அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு சில மாத காலங்களாகவே புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தொகுதி பிசானத்தூர் என்று ஒரு ஊராட்சி உள்ளது. அந்த ஊராட்சியில் மருத்துவ கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறாங்க, அதனால மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளை பெரும்பாலும் பேசப்படலாட்டினாலும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது எதற்காக அந்த மக்கள் வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க? அதை ஏன் தடுக்கிறாங்க? அதனால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் வரும்ல, அதை ஏன் அந்த மக்கள் தடுக்கிறாங்க?
கந்தர்வகோட்டை தொகுதி பிசானத்தூர் ஊர்ல தனியார் உயிரி மருத்துவ கழிவு நச்சு ஆலை இதை வந்து அங்க வந்து தொடங்க போறாங்க. அது வந்து அந்த பகுதியில வரக்கூடாது அப்படின்ட்டு அந்த பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் பல தரப்பட்ட கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் அவங்க வந்து தொடர்ந்து போராட்டங்களை வந்து நடத்திட்டு வராங்க. இந்த ஆலையை வந்து எங்க பகுதிக்கு வேணாம் அப்படின்னு அந்த மக்களினுடைய கடுமையான போராட்டமா வந்து இருந்துகிட்டு இருக்கு. இன்னையோட முப்பத்தஞ்சு நாளுக்கிட்ட அது கடந்துருச்சு.
ஓகே, இந்த தொழிற்சாலையை அமைக்கிறதுக்கு கையெழுத்திட்டது யாரு சார்? இதுக்கு முன்னாடி உள்ள அதிமுக அரசா, இல்ல தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் திமுக அரசா?
அது எந்த ஆளுங்கட்சி கொண்டு வந்தா என்னங்க, மக்கள் வந்து அந்த பகுதியில பாதிக்கப்படுறாங்க, மக்கள் வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திட்டத்தை வந்து கைவிடுறது தானே சரியா இருக்கும். அந்த போராட்டத்தை வந்து ஏத்துக்கணும்ல. மக்கள் பாதிக்கிற மாதிரியா ஒரு ஆலையை வந்து அந்த அந்த பகுதியில வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள வைக்கணுமா? எவ்வளவு இடம் இருக்குல்ல, ஒரு காட்டு பகுதியில கொண்டே வைங்க, மக்கள் வசிப்பு இடம் இல்லாத இடத்துல கொண்டே வைங்க.
சொல்ல போனா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் வந்து சிறந்த சுற்றுச்சூழல்ல சிறந்த மாவட்டமா அறிவிக்கப்பட்டது.
ஆஹ்
அதற்கு முக்கியமான காரணமே இந்த பிசானத்தூர் ஊராட்சியோட சுற்றுச்சூழல்.
ம்
ஏன்னா எப்படி பார்த்தாலும் மரங்கள், இயற்கை வளங்கள் அதிகமா இருக்கிற ஒரு ஊராட்சின்னு மக்கள் அனைவரும் சொல்றாங்க.
ம்
அந்த மாதிரி இடத்துல இது தேவையில்லை அப்படின்ட்டு சொல்ல வர்றீங்களா, இல்ல மற்ற இடத்துல வச்சா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா அந்த ஊர் மக்கள்?
கண்டிப்பா கண்டிப்பா. மற்ற ஏரியாவில் கொண்டே வச்சா சரியா வருமா அப்படின்னு அந்த பகுதி சொல்லு. இந்த பகுதியில இது வேணாம் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு.
ஓகே, இந்த திட்டத்தை வந்து கொண்டுகிட்டு வரும்போது அப்ப அந்த திட்டத்துக்கு கையெழுத்திட்டது வந்து அந்த தொகுதியோட எம்எல்ஏவா தானே இருப்பாரு. அப்ப அவருக்கு தெரியும்ல, இந்த அவரை வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்பியிருப்பாங்க. இது மக்களுக்கு பயன்படும் பயன்படாது அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லாமல அதை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லியிருப்பாங்க.
கந்தர்வகோட்டையினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் தோழர் சின்னதுரை அவர்கள். திமுக கூட்டணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி கண்டவர். அவர் வந்து ஒரு சிறந்த கள போராளி. மக்களுக்கான தினந்தோறும் கோரிக்கைகளை போராட்டங்களை வந்து
கள போராளியா இருக்கட்டுங்க, இப்ப முப்பத்தஞ்சு நாளா போராடுறாங்களே, அதுல அவரை காணுமே காணுமே, அப்புறம் என்ன சிறந்த கள போராளின்னு சொல்றீங்க நீங்க அவரை?
அப்படி இல்லை, அவர் அவங்க கட்சியின் சார்புல வந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து புதுக்கோட்டைக்கு வரும் பொழுது தொகுதியின் சார்புல எம்எல்ஏயின் சார்பில் கோரிக்கை மனு வந்து முதலமைச்சர் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க, அறிக்கை விட்டுருக்கிறாரு.
அப்ப அந்த திட்டம் அவருக்கு தெரியாமலே அங்க வந்து கொண்டுகிட்டு வந்துட்டாங்களா? அரசு வந்து எம்எல்ஏக்கு தெரியாமலே அந்த திட்டத்தை கொண்டுகிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவருக்கு இந்த ஆலை வருவது தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள் அதை விரும்பல, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மக்களின் பக்கம் எம்எல்ஏவாக நின்று ஒரு கட்சியினுடைய போராளியாக நின்று அந்த கோரிக்கைகளை ஏற்று அரசு தரப்புக்கு எடுத்து சொல்றாரு.
இல்ல, இப்ப கூட்டணி கட்சியில இருக்க காங்கிரஸ் கட்சி இருக்கு. இப்ப பக்கத்துல உள்ள புதுக்கோட்டைக்கு பக்கத்துல உள்ள காரைக்குடியில வந்து ஒரு தனியார் மதுபான ஒரு கூடம் வந்து அமைக்கிறதுக்கு மக்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் போராட்டம் பண்றதுல முதல் ஆளா கலந்துகிட்டாரு சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியில உள்ளவர் மாங்குடி அவர்கள். அப்ப அவரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்கிறதுனால தானே மக்களுக்கு அது தேவையில்லைங்கிறதுனால போராட்டத்துல போய் நின்று செயல்படுறாரு. அந்த மாதிரி மக்களுக்கு தேவையில்லாட்டம் இவர் போய் நின்று அங்கே செயல்படணும்லங்க. போய் முதல்வரை பார்த்து என்ன பண்றது? மக்களோட மக்களா நின்று தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கணும்ல மக்கள் அரசுக்கு.
அதாவது தமிழ்நாடை பொறுத்தவரை இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தாண்டி இங்க ஒன்றும் பெரிய போராட்டங்கள் வந்து ஒன்றும் இல்லை, சரிங்களா? எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆலையை வந்து வேணான்னு சொல்றாங்க, அதை வந்து அரசு தரப்புக்கு தெரிவிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். இவரும் வந்து நிறைய போராட்டங்கள் நடத்திருக்காங்க, அந்த கட்சி நடத்தி இருக்குது, பல்வேறு வித கோரிக்கைகளை வச்சு வெற்றி கண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது போராடக்கூடிய கட்சி வந்து எப்படி மக்களின் பக்கம் நிற்கக்கூடிய கட்சி வந்து எப்படி மக்களுக்கு எதிராக வந்து அவங்க நிற்பாங்களா? மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்களா? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ வந்து மக்களுக்கு எதிராக செயல்படுவாரா?
இது என்ன, இது எங்களோட குற்றச்சாட்டு இல்லைங்க, பிசானத்தூர் ஊராட்சியோட குற்றச்சாட்டு.
ஆஹ்
ஒரு எம்எல்ஏ வந்து அங்க வந்து வரமாட்டேங்கிறாரே அப்படின்னு.
அப்படி மக்கள் மக்கள் வந்து அப்படி சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மக்கள் அப்படி ஒன்றும் சொல்லல. எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கட்சியின் சார்பில் அந்த மக்களோட மக்களாக அனைத்து கட்சி போராட்டத்திலையும் அனைத்து கட்சி போராட்டத்திலையும் எம்எல்ஏ போய் நின்று அவர் வந்து போராட்டத்துல கலந்துக்கிறாரு.
எங்க மக்கள் சொல்லாம எப்படிங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க? மக்கள் சொல்லாம போராட்டமே பண்ணலைங்க.
அது வீடியோ இருக்கு பாருங்க, அவர் பேசின வீடியோ இருக்கு, மக்கள்கிட்ட கலந்துருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த தொகுதி நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அவர் வந்து எப்படி அதை வந்து கலந்து கொள்ளாம எப்படி இருப்பார்? மக்கள் நாலு விதமா பேசதாங்க செய்வாங்க. அவங்க எதிர்கட்சியா கூட இருக்கலாம்ல, அதை எம்எல்ஏவுக்கு பிடிக்காத கட்சியா கூட
இப்ப அடுத்து துரை வைகோ இருக்கிறார்ல, திமுக கட்சி துறை வைகோ எம்பி கூட மக்களை சந்திச்சு
அவர்கள் எல்லா கட்சியிலையும் தான் போயிட்டு போராட்டம் நடத்துறாங்க. எல்லா கட்சி எல்லா கட்சியில உள்ள முக்கிய நிர்வாகிகளும் தான் போயிட்டு பேசுறாங்க, எல்லா நிர்வாகிகளும் தான் பேசுறாங்க.
ஆனா அவர் துறை வைகோ வந்து அந்த கட்சியோ அந்த தொகுதியோட வேட்பாளருங்க, பேசலாம்ங்க.
அப்படி இருக்கும் பொழுது அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ தானே முக்கியத்துவமா இருக்கிறாங்க.
ஆனா மக்களோட மக்களா நின்று போராடணும் தான் நாங்களும் சொல்றோம். மக்களுக்கு வந்து போராடணுங்க, குறை சொல்லலை.
அப்படிலாம் வந்து அப்படிலாம் குறை சொல்லாதீங்க.
இது எங்களோட குறைகளை நாங்க சொல்லல, மக்கள் வந்து அவங்க ஏரியால அவங்களே சொல்றாங்க. இப்ப அன்னைக்கு துரை வைகோ வந்தாரு, வந்து என்ன சொன்னாரு, இந்த திட்டத்தை நான் எப்படி நிராகரிச்சிருவேன், இதை நான் வந்து முதலமைச்சர் கவனத்துக்கும் கொண்டுகிட்டு போவேன், உங்களை பார்த்தா அதே செகண்ட்ல போய் நான் புதுக்கோட்டை மாவட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் இதற்கான தகவலையும் சொல்லி நிப்பாட்டுறதுக்கான என்ன வழிமுறையோ அதை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கணுங்க.
அதே மாதிரி அவர் பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி, ஒரு மாபெரும் தலைவருடைய மகன், பாப்புலாரிட்டியா ஒரு தகவல் போய் சேரும்.
ஆ ஓகே. ம்
அப்படி இருக்கும் போல அவர் வந்து சொல்றாரு, அது வந்து ரீச் ஆகுது. அவர் எம்பிங்கிற கடமையை வந்து செய்யறாரு.
ம்
இவர் தொகுதியில உள்ள எம்எல்ஏங்கிற கடமையை அவர் செய்யறாரு.
ம்.
கலெக்டரை பார்த்து கொடுத்துருக்கிறாரு, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. போராட்ட காலத்துல மக்களோட மக்களாக நிக்கிறாரு. அதை பாருங்க, அனைத்து கட்சி போராடும் பொழுது மக்களோட மக்களா நின்று குரல் கொடுக்குறாரு. அவர் எம்எல்ஏங்கிறத கடந்து மக்கள்ல ஒருத்தன், நான் தொகுதியில ஒருத்தன், அந்த ஊர்ல ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி தான் நிக்கிறாரு. நாலு பேர் சொல்றான், நாலு பேர் சொல்றான் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து இப்படி பேசிட முடியாது.
இது எப்படி இருக்குன்னா, இல்லைங்க, ஆ இல்ல இது எப்படி இருக்குன்னா, தொட்டிலையும் ஆட்டி விட்டு புள்ளையும் கிள்ளி விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. இவரே கையெழுத்தையும் போட்டுருவாரு.
இவர் எப்படிங்க கையெழுத்து போடுவாரு?
போட்டுட்டு இவர் ஒரு தொகுதிக்கு ஒரு ஆலை வருது அப்படின்னா எம்எல்ஏவோட உத்தரவு இல்லாம எப்படிங்க அந்த தொகுதிக்கு அந்த திட்டம் வரும்? எப்படி வரும்? அவரோட இது இல்லாம எப்படிங்க வரும்? போய் ஊராட்சி மன்ற தலைவர் போடுவாரா இல்ல கிளை செயலாளர் போடுவாரா? எம்எல்ஏ கிட்ட தாங்க ஃபர்ஸ்ட் வரும். அப்புறம் அப்படி இருக்கும்போது இவர் இன்னும் மக்களோட மக்களா போராடுறாருன்னு நீங்க எப்படி சொல்ல போகுது?
தொகுதியில பிசானத்தூர் பகுதியில மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அவர் மக்களின் பக்கம் நிக்கிறாரு, போராட்டக்காரர்களின் பக்கம் நிக்கிறாரு, அவ்வளவுதான். அதை மட்டும் பாருங்க.
கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக கந்தர்வக்கோட்டை பகுதியில உள்ள வர்த்தக சங்கங்களா இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநர்களா இருக்கட்டும், பிசானத்தூர் மக்களுக்காக ஒன்றுபட்டு நாங்க வந்து போராட்டம் பண்றோம், ஒரு நாள் கடையடைப்பு வச்சு நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போராட்டங்கள் வலுவ வகுந்துகிட்டே வருது.
ம்
அப்படி இருக்கையில இதை ஏன் அரசு வந்து இன்னும் கவனத்துல எடுக்கவே மாட்டேங்குது?
பிசானத்தூர் பகுதியை பொறுத்தவரையும் அனைத்து கட்சி தரப்புகளையும் வந்து போராட்டம் பண்றாங்க. பொதுமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இது போராட்டங்கள் வந்து பல வடிவமா போய்கிட்டு இருக்கு. உண்ணாவிரத போராட்டம், ஆஹ் அடையாளத்துக்கு கடையடைப்பு போராட்டம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கும் பட்சத்துல தொகுதி எம்எல்ஏ வந்து கோரிக்கை வச்சுட்டாரு, எம்பியும் கோரிக்கை வச்சுட்டாரு, தலைவர்கள் எல்லாரும் கோரிக்கை வச்சுட்டாங்க. ஆனா ஆளுகின்ற திமுக அரசு இன்னும் இதை வந்து மக்களினுடைய கோரிக்கையை வந்து ஏத்துக்காம ஒரு மெத்தன போக்குல வந்து அதை இருக்கு. அதை வந்து இந்த கோரிக்கையை வந்து உடனே ஏத்துக்கிட்டு இந்த ஆலை வருவதை தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தினா இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையை வந்து வெற்றியடையும், அந்த பகுதி வந்து பாதிக்காம இருக்கும்.
ஜெகன் சார் சொன்ன மாதிரி எந்த ஒரு திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி, அது மக்கள் பயன்பாட்டிற்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் அது எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகின்ற திமுக அரசாக இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் ஆளப்போகின்ற எந்த அரசுகளாக இருந்தாலும் சரி, மக்கள் அதனால பாதிக்கப்படுவார்கள் என்றால் அந்த திட்டத்தை கைவிடும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக அந்த தொழிற்சாலையை எங்கு அமைத்தால் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு இதன் வாயில நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். பிசானத்தூர் மக்களுக்காக ஒன்றுபட்டு போராடி கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நான் இதன் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழக அரசு இந்த திட்டத்தை பிசானத்தூர் ஊராட்சியிலிருந்து கைவிட்டு மக்கள் பாதிக்காத வண்ணமாக எங்கு உள்ளதோ அந்த இடத்தில் இதை செயல்படுத்துமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.